எனக்கு பட்டாசுனா பயம். நைட்டு ஃபுல்லாக பயந்து கத்திக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் தூங்கினேன். காலையில் 6 மணிக்கே ஆரம்பிச்சிட்டானுங்க. என்னால் முடியல சாமி, யாராவது காப்பாற்றுங்க. நான் ரொம்ப பயந்துட்டுருக்கேன். எங்கள் அம்மா என்னென்னமோ பொத்தி எனக்கு காதெல்லாம் சேஃப்டி பண்ணுறாங்க, இருந்தாலும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க கஷ்டப்பட்டாங்கன்னா தயவு செய்து அவங்கள சேவ் பண்ணுங்க. நான் ரொம்ப பயந்துட்டுருக்கிறேன். எங்கள் அம்மாவை எங்கேயுமே இங்கேயும் நகர விடுறதில்ல. நீங்களும் அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை பாதுகாப்பு பண்ணுங்கள், திட்டிடாதீங்க. எங்களோட பயம் உங்களுக்கு புரியாது. சரி படுத்துக்கு படுத்துக்கு, அம்மா இருக்க சாமி, படுத்து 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 படுத்து, நான் பிடிச்சிக்கிறேன். காதில் பட்டாசு சத்தம் கேட்காது, நீ படுத்துக்கோ படுத்துக்கோ. ஆமாம் அம்மா சாமி தூங்கு. தெரு பிள்ளைகளை நினச்சிப்பார், கொடுமை. எல்லாம் சைக்கோ மாதிரி அப்படியே அலம் மோதுதுங்க. எங்கேன்னு போய் இதுகளெல்லாம் அடக்க முடியும்? இந்த மனித குலமே அழிஞ்சிராதான்னு ஒரு நேரத்தில் ஆத்திரமாக வருது. அவனோட சந்தோஷத்துக்காக அடுத்தவங்கள துன்புறுத்துறானுங்க. பயப்படக்கூடாது, சரியாம்மா? அமைதியாக. சரி தங்க பிள்ளை. சரி சரி.